بسم الله الرحمن الرحيم.
பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நூல் முஸ்லிம் 5052. நளினத்தை இழந்தவர் நன்மைகளை இழந்தவர் ஆவார் என்று நபி சல் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் ஜரீர் ரலி. இந்த நபிமொழியின் ஆழமான பொருளை நாம் சிந்தித்து பார்ப்போம். நளினம் என்றால் என்ன? நளினம் என்பது ஒருவரின் பேச்சிலும் செயலிலும் நடத்தையிலும் வெளிப்படும் மென்மை, இனிமை, பண்பாடு மற்றும் அடக்கமாகும். இது ஒருவரை மற்றவர்கள் மதிக்கும்படியும் விரும்பும்படியும் செய்யும் ஒரு உன்னதமான குணம். நன்மைகள் என்றால் என்ன? நன்மைகள் என்பது நாம் வாழ்வில் பெறும் நற்பலன்கள். அவை பொருள் சார்ந்ததாக இருக்கலாம் அல்லது உறவுகள், மரியாதை, மன அமைதி போன்ற இன்டான்ஜிபிள் ஆனவையாகவும் இருக்கலாம். இழப்பின் பொருள்: ஒருவர் எப்போது நளினத்தை இழக்கிறாரோ அப்போது அவர் பல நன்மைகளை இழக்க நேரிடுகிறது. அது எப்படி என்று பார்ப்போம். நல்லுறவுகள் பாதிப்படையும். நளினமில்லாத பேச்சும் செயலும் மற்றவர்களை புண்படுத்தும். இதனால் நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் சக ஊழியர்களுடனான உறவு பாதிக்கப்படும். பிணக்குகள் உருவாகலாம், தனிமை நேரிடலாம், மரியாதை குறையும். முரட்டுத்தனமான அல்லது நாகரிகமற்ற நடத்தை மற்றவர்கள் மத்தியில் நம்முடைய மதிப்பை குறைத்துவிடும். யாரும் நம்மை மதிக்கவோ மதிக்கவோ விரும்ப மாட்டார்கள். வாய்ப்புகள் நழுவும். நளினமான அணுகுமுறை பல கதவுகளை திறக்கும். பணிபுரியும் இடத்தில் உயர் அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களிடம் நல்ல பெயரை பெற முடியும். வணிகத்தில் வாடிக்கையாளர்களை கவர முடியும். நளினம் இல்லாத போது இந்த வாய்ப்புகள் நழுவி போகும். மன அமைதி குலையும். நளினமற்ற போக்கு மன அழுத்தம், கோபம் மற்றும் வருத்தத்திற்கு வழிவகுக்கும். மற்றவர்களுடன் இணக்கமாகச் செல்ல முடியாத போது மன அமைதி கெடும். வெற்றி தடைபடும். எந்த ஒரு துறையிலும் வெற்றி பெற நளினம் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. ஒரு தலைவன் தனது பேச்சிலும் செயலிலும் நளினம் காட்டும்போதுதான் தனது குழுவினரை வழிநடத்த முடியும். ஒரு வியாபாரி தனது வாடிக்கையாளர்களிடம் நளினமாக பேசும்போதுதான் வியாபாரத்தை வளர்க்க முடியும். நளினம் இல்லாத போது வெற்றி தடைபடும். ஆகவே நளினம் என்பது வெறும் அலங்கார வார்த்தையல்ல. அது நம் வாழ்வின் ஒவ்வொரு அம்சத்தையும் பாதிக்கக்கூடிய ஒரு முக்கியமான பண்பு. யார் ஒருவர் தனது நளினத்தை இழக்கிறாரோ அவர் அறியாமலேயே பல நன்மைகளையும் இழக்க நேரிடுகிறது. எனவே நாம் அனைவரும் நமது பேச்சிலும் செயலிலும் நளினத்தை கடைபிடித்து நன்மைகளை பெற்றிடுவோம் என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.